வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். திமுக அரசின் நடவடிக்கையால் மண்ணும் மக்களும் செழித்துள்ளது. உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களின் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு விழாவில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பெருமிதம். மேகதாது அணை கட்டும் திட்டத்தை முறியடிக்க வேண்டும். உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள வழக்கை விரிவுபடுத்த வைகோ வலியுறுத்தல். பருத்தி கொள்முதலை உடனே துவங்க வேண்டும். பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கடிதம். மணிப்பூரில் தொடரும் வன்முறை. காவல்துறை அதிகாரி உட்பட 4 பேர் சுட்டுக் கொலை. குஜராத் உயர் நீதிமன்றம் தீர்ப்பை எதிர்த்து ரயில் மறியலில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியினர் மீது வழக்கு பதிவு. ராகுல் காந்தியை தேர்தல் களத்தில் எதிர்கொள்ள பிரதமர் மோடி அச்சப்படுவதாக KS அழகிரி பேட்டி. விரிவான செய்திகள். திமுக அரசின் நடவடிக்கையால் மண்ணும் மக்களும் செழித்துள்ளதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் அமைக்கப்பட்டுள்ள உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களின் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். அப்போது விழாவில் பேசிய முதலமைச்சர், திமுக ஆட்சியில் வேளாண்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதாக தெரிவித்தார். முந்தைய ஆண்டுகளை விட 4 விழுக்காடு அதிக அளவு உணவுப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த முதலமைச்சர், மேட்டூர் அணை திறக்கப்பட்டதால் டெல்டா மாவட்டங்களில் வேளாண் உற்பத்தி அதிகரிக்க தொடங்கியுள்ளதாக கூறினார். விவசாயிகளுக்கு கடன் மானியம் வழங்குவதில் திமுக அரசு அக்கறையுடன் செயல்படுவதாக கூறிய அவர், உழவர்கள் உற்பத்தியாளர்களாக இருந்துவிடக் கூடாது, விற்பனையாளர்களாக மேம்பட வேண்டும் என அறிவுறுத்தினார். ஒன்றிய பாஜக அரசு விவசாயிகளுக்கு எதிராக 3 வேளாண் சட்டங்களை கொண்டு வந்ததாக தெரிவித்துள்ள முதலமைச்சர், கடும் குளிரிலும் விவசாயிகளை போராட வைத்தது விவசாய விரோத அரசாக ஒன்றிய பாஜக அரசு செயல்படுவதாக கூறினார்.
இப்படி வேளாண் பெருங்குடி மக்களின் நலன் போற்றும் அரசாக நம்முடைய அரசு இருந்து வருகிறது. ஆனால் உழவர்களுக்கு எதிராக 3 வேளாண் சட்டங்களை கொண்டு வந்து அவர்களை மாதக்கணக்கில் தகிக்கும் வெயிலிலும் நடுங்கும் குளிரிலும் தலைநகரில் போராட வைத்தது ஒன்றிய பாஜக அரசு. பல நூறு பேர் உயிரிழந்த பின்னும் அவர்களை உறுதி குறையாததை கண்ட பின்னர்தான் அவர்கள் பின்வாங்கினார்கள். இதுதான் உழவர் விரோத ஒன்றிய பாஜக அரசு. ஆனால் திமுக அரசு எப்பொழுதும் உழவர்களின் நண்பனாக இருக்கும். அதனால்தான் 2006ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்ததும் ஒரே கையெழுத்தில் 7000 கோடி ரூபாய் வேளாண் கடன்களை தள்ளுபடி செய்தார் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள்.
மேகதாது அணை கட்டும் திட்டத்திற்கு ஒன்றிய அரசு எந்தவிதமான அனுமதியும் வழங்கக்கூடாது என மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான வைகோ வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா சட்டமன்றத்தில் வரவு செலவு திட்ட அறிக்கை தாக்கல் செய்த போது மேகதாது அணை கட்ட ஒன்றிய அரசிடம் தேவையான ஒப்புதல் பெற துரித நடவடிக்கை எடுக்கப்படும் என்று, அணைக்கு நிலம் கையகப்படுத்துவதே அரசின் முதன்மை பணி என்றும் கூறியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள வைகோ, காவிரியின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதற்கு கர்நாடக மாநிலத்திற்கு எந்த உரிமையும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். 2007ஆம் ஆண்டு பிப்ரவரி 5ஆம் தேதி நடுவர் மன்றம் அளித்த இறுதி தீர்ப்பின்படி தமிழ்நாட்டிற்கு கர்நாடகம் 192 TMC தண்ணீரை திறந்துவிட வேண்டும் என்ற உத்தரவை சுட்டிக்காட்டியுள்ள வைகோ, நடுவர் மன்றம் வழிகாட்டுதல் மற்றும் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி அமைக்கப்பட்ட காவிரி மேலாண்மை ஆணையம் தமிழ்நாட்டிற்கு அளிக்க வேண்டிய நீரை காவிரியில் திறந்துவிட கர்நாடக மாநிலத்திற்கு உத்தரவிட முடியாத நிலையில்தான் இயங்கி வருவதாக தெரிவித்தார். உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி ஜூன் மாதம் 9.19 TMC தண்ணீருக்கு பதில் 2.83 TMC தண்ணீர் மட்டுமே தமிழ்நாட்டிற்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள வைகோ, ஜூன் மாதத்திற்கான 6.357 TMC தண்ணீரை இன்னும் கர்நாடகா தர வேண்டியுள்ளதாக தெரிவித்தார். ஜூன் ஜூலை மாதங்களுக்கான தண்ணீரை பெற்று தந்தால் மட்டுமே குறுவை சாகுபடி செய்ய முடியும் என்று காவிரி படுகை விவசாயிகள் கவலையுடன் காத்திருப்பதாக குறிப்பிட்டுள்ள வைகோ, மேகதாது அணை கட்டப்படுமானால் காவிரி படுகை பகுதிகள் பாலைவனம் ஆகிவிடும் என வேதனை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஒன்றிய அரசு மேகதாது அணை கட்டும் திட்டத்திற்கு எந்த விதமான அனுமதியும் வழங்கக்கூடாது என வலியுறுத்தியுள்ள வைகோ, தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள வழக்கை விரைவுபடுத்தி கர்நாடக மேகதாது அணை கட்டும் திட்டத்தை முறியடிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். குஜராத் உயர்நீதிமன்றம் தீர்ப்பை எதிர்த்து சென்னை எழும்பூரில் ரயில் மறியலில் ஈடுபட முயன்ற காங்கிரஸ் கட்சியினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் கௌசல்யா தரும் கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
அவதூறு வழக்கில் 2 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட உத்தரவை எதிர்த்து ராகுல் காந்தி தொடர்ந்த மேல்முறையீட்டு மனு குஜராத் உயர்நீதிமன்றத்தில் நேற்று தள்ளுபடி செய்யப்பட்டது. ராகுல் காந்தியின் தண்டனையை நிறுத்தி வைக்க குஜராத் உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்ததை கண்டித்து தமிழகத்தில் சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காங்கிரஸ் கட்சி போராட்டத்தில் ஈடுபட்டது. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் போராட்டம் நடத்திய காங்கிரஸ் கட்சியினர் கைது செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதன்படி தேனியில் நேற்று சாலை மறியலில் ஈடுபட்ட 55 பேர், விருத்தாசலத்தில் போராட்டம் நடத்திய 50 பேர், சென்னை தமிழக காங்கிரஸ் தலைவர் கே.எஸ். அழகிரி தலைமையில் போராட்டம் நடத்தியவர்கள் சிலர் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ராகுல் காந்தியின் தண்டனையை நிறுத்தி வைக்க குஜராத் உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்ததை கண்டித்து இன்று சென்னை எழும்பூரில் ரயில் மறியலில் ஈடுபட முயன்ற காங்கிரஸ் கட்சியினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே.எஸ். அழகிரி, காங்கிரஸ் MP, எம்.எல்.ஏ.க்கள் உட்பட 238 பேர் மீது சென்னை எழும்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டதால் சட்டவிரோதமாக ஒன்று கூடுதல் உள்ளிட்ட 3 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
டெல்லி சென்றுள்ள ஆளுநர் RN Ravi ஆளுநராகவே வருவாரா அல்லது சாதாரண மனிதராக வருவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஆளுநர் RN Ravi பொய் சொல்லி உள்ளார் என்பதற்கு ஆளுநர் மாளிகையில் உள்ள IAS அதிகாரி ஒருவர் கையொப்பமிட்டு ஆளுநர் மாளிகையில் கோப்புகள் வாங்கப்பட்டதற்கான ஆதாரம் வெளியாகி உள்ளதாக தெரிவித்தார்.
எடப்பாடி எப்போ உண்மை பேசியிருக்காரு அவர் சொல்றது? அவர் வந்து பொய் சொல்றதுன்னு ஒரு முடிவோடு தான் இருக்கிறார். இது எதோ நேற்றுக்கு முந்தின அவர் பேப்பரை பார்க்கறதே இல்லையா, டிவி பார்க்கறது இல்லையா? உடல்நிலை சரியில்லைன்னு கூட டெல்லியில் அயல்நாடு சுற்றுப்பயணத்தை முடித்து கொண்டு வந்த நீர்வளத்துறை டென்மார்க்லேருந்து வந்தார். வந்த உடனே அவருடைய இந்த வயதில் கூட உடனடியாக டெல்லிக்கு ஓடி போய் பார்த்துவிட்டு விரும்புகிற போது வீல் சேரில் கூட வந்தாருன்னு பார்த்து சொன்னாங்க. காரணம், அந்த அளவுக்கு உடல்நிலை கூட பொருட்டாப்படாமல் கடமை உணர்ச்சியின் காரணமாக நேரடியாக போய் தமிழக அரசின் சார்பாக சொல்லியிருக்கிறார். அவர்களும் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார்கள். ப்ரெஸ் மீட் பண்ணி அவர் வந்து நடைபெற்ற பேச்சுவார்த்தை பற்றியெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆகவே தமிழகத்துக்கு எந்த ஆபத்தும் வராமல் பாதுகாத்துக் கொள்கிற தலைவரைத்தான் நாம் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம். நிச்சயமாக தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த பாதிப்பும் இதனால் வரப்படாது.
மணிப்பூர் மாநிலம் பிஷ்ணுபூர் மாவட்டத்தில் கலவர கும்பல் நடத்திய தாக்குதலில் ஒரு காவல்துறை அதிகாரி உட்பட 4 பேர் உயிரிழந்தனர். மணிப்பூரில் பெரும்பான்மையாக உள்ள மைத்தேயி சமூகத்தினர் தங்களுக்கு பழங்குடியினர் அந்தஸ்து கோரி போராடி வருகின்றனர். அதற்கு சூகி பழங்குடியினர் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் இரு சமூகத்தினருக்கும் இடையே கடந்த 2 மாதங்களாக மோதல் நடைபெற்று வருகிறது. கலவரத்தில் சுமார் 120 பேர் உயிரிழந்த நிலையில் 3000த்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். 50,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பிஷ்ணுபூர் மாவட்டத்தில் ஒரு பிரிவினர் நடத்திய தாக்குதல் காரணமாக அங்கு கூடுதலாக காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். இந்நிலையில் தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதற்கு காவல்துறையினர் பதில் தாக்குதல் நடத்திய நிலையில் கடும் துப்பாக்கிச் சூடு கலவரம் ஏற்பட்டது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் காவல் அதிகாரி மற்றும் சிறுவன் உட்பட 4 பேர் உயிரிழந்தனர். இதனால் மணிப்பூரில் மீண்டும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. ராகுல் காந்தி ஹரியானாவின் சோனிபட் மாவட்டத்தில் விவசாயிகளுடன் இணைந்து நாற்று நடவு செய்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஹரியானா மாநிலத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி அங்கு விவசாயிகளுடன் சேர்ந்து நாற்று நடவு செய்தார். டெல்லியில் இருந்து சிம்லா செல்லும் வழியில் சோனிப்பட்டியில் விவசாயிகளை சந்தித்த அவர் இந்த நிகழ்வின் போது டிராக்டர் ஓட்டியும் விவசாய பணியில் ஈடுபட்டது தொடர்பான வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. தீபாவளி பண்டிகைக்காக சொந்த ஊர் செல்பவர்களுக்கான ரயில் முன்பதிவு ஜூலை 12ஆம் தேதி துவங்கப்படும் என தென்னக ரயில்வே தெரிவித்துள்ளது.
தீபாவளி பண்டிகையை ஒட்டி சென்னை உள்ளிட்ட நகரங்களில் சிறப்பு ரயில்களும் சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படுகிறது. அதன்படி இந்திய ரயில்வே உணவு மற்றும் சுற்றுலா கழகம் வாயிலாக 120 நாட்களுக்கு முன்னதாகவே பயணச்சீட்டை முன்பதிவு செய்யும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகை நவம்பர் 12ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் பயணச்சீட்டு முன்பதிவு செய்யும் வசதி வருகிற 12ஆம் தேதி முதல் தொடங்குகிறது. நவம்பர் 9ஆம் தேதி வெளியூர் செல்லும் நபர்கள் ஜூலை 12ஆம் தேதியும், நவம்பர் 10ஆம் தேதி செல்பவர்கள் ஜூலை 13ஆம் தேதியும் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடும் வீழ்ச்சி அடைந்துள்ளதால் பருத்தி கொள்முதலை உடனே துவங்க வேண்டும் என பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்தில் பருத்தி விலை கடும் வீழ்ச்சி அடைந்துள்ள நிலையில் தமிழ்நாட்டின் பருத்தி விவசாயிகள் மிக மோசமான நிலையை எதிர்கொண்டுள்ளதாக வருத்தம் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் பருத்தி கொள்முதலை இந்திய பருத்தி கழகம் உடனடியாக தொடங்கிடவும், பருத்திக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை இனிவரும் காலங்களில் ஜூன் 1 முதல் நடைமுறைக்கு கொண்டுவர வேளாண்மை மற்றும் உழவர் நல அமைச்சகத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெற விண்ணப்பிக்கும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. 2021 சட்டமன்ற தேர்தலில் மகளிருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படுவதாக திமுக வாக்குறுதி அளித்திருந்தது. இதுகுறித்து தலைமை செயலகத்தில் ஆலோசனை மேற்கொண்ட முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக ரேஷன் கடை அளவில் சிறப்பு முகாம் அமைக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். அதன்படி கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பெறுவதற்கான வரையறை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் பயனாளரின் ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்திற்கு மேல் இருக்கக்கூடாது, பயன்பெறும் மகளிருக்கு 5 ஏக்கருக்கு அதிகமாக நிலம் வைத்திருக்க கூடாது, பெண் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், ஒன்றிய மாநில அரசு ஊழியர்களுக்கு உரிமை தொகை வழங்கப்படாது, ஓய்வூதியதாரர்களுக்கும் உரிமை தொகை வழங்கப்படாது. மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பயன்பெற 21 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒருவர் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இதற்கான முறையான அறிவிப்புகள் விரைவில் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் ஊரக உள்ளாட்சி தேர்தலின் போது பல்வேறு இடங்களில் நடைபெற்ற வன்முறை சம்பவங்களால் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். மேற்கு வங்க மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் அரசியல் கட்சியினர் இடையே மோதலும் வன்முறையும் நடைபெற்று வந்த நிலையில் இன்று காலை தேர்தல் தொடங்கியது. இந்நிலையில் வாக்குப்பதிவு நடைபெற்ற 3 மணி நேரத்திலேயே வன்முறை தொடர்பான பிரச்சினைகளில் சுமார் 7 பேர் பலியாகியுள்ளனர். இதனை அடுத்து பாதுகாப்பு பணியில் சுமார் 65,000 மத்திய காவல்படை வீரர்கள், மாநில காவல்துறையை சேர்ந்த 70,000 பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மாநிலம் முழுவதும் வெடித்த மோதல்களில் பலர் காயமடைந்துள்ளனர். மேற்கு வங்கத்தில் ஜூலை 8 ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெறும் என்று கடந்த மாதம் மாநில தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. இதிலிருந்து தேர்தல் தொடர்பான வன்முறைகளில் இதுவரை 25 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மாநிலத்தில் வெவ்வேறு பகுதியில் குண்டுவெடிப்பு, துப்பாக்கிச் சூடு போன்ற வன்முறை சம்பவங்கள் தொடர்ந்து நிகழ்த்தப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் பொது சிவில் சட்டத்திற்கு எதிராக இஸ்லாமிய மக்கள் வாக்குப்பதிவு செய்தனர். 2024 மக்களவைத் தேர்தலுக்கு முன்பு பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவதற்கான முயற்சிகளில் பாஜக அரசு தீவிரம் காட்டி வருகிறது. ஆனால் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த முஸ்லிம்கள் உட்பட சிறுபான்மையினர் மற்றும் பல்வேறு கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் 22வது சட்ட கமிஷன் பொது சிவில் சட்டம் தொடர்பாக பொதுமக்கள், மத அமைப்புகள் தற்போதைய கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று கூறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சமூக நீதி மாணவர் இயக்கம் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இஸ்லாமியர்கள் QR code scan செய்து பொது சிவில் சட்டத்திற்கு எதிராக தங்கள் எதிர்ப்பினை பதிவு செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ரவுடியை வெட்டி கொலை செய்த வழக்கில் 5 பேரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் பானாவரம் கிராமத்தை சேர்ந்தவர் ராஜேஷ். இவர் மீது கொலை மற்றும் கொள்ளை முயற்சி வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்நிலையில் சோளிங்கர் ரயில் நிலையத்தில் ரவுடியான ராஜேஷ் தலை மற்றும் கைகளில் வெட்டு காயங்களுடன் இறந்து கிடந்துள்ளார். இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் ராஜேஷின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து வெளித்தாங்கிபுரத்தை சேர்ந்த அப்பு சதீஷ், கீழ்செந்தூரை சேர்ந்த தீபக் குமார் மற்றும் ஆகாஷ், வெங்கடரத்தினம், மாரிமுத்து ஆகிய 5 பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் முன்விரோதம் காரணமாக இந்த கொலையை செய்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. முன்னாள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தியின் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டதை கண்டித்து பல்வேறு பகுதிகளில் இருந்து காங்கிரஸ் கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியின் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்ததை கண்டித்து ராணிப்பேட்டை மாவட்டம் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. அதேபோல் திருப்பத்தூர் மாவட்டம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியினர் 20க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் ஆம்பூரில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியினர் 30க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். இதனால் பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து வேலூர் மாவட்டத்தில் ராகுல் காந்தி மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்ததை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியினர் 55 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் தவணை தொகை செலுத்தாததால் தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் தரக்குறைவாக பேசியதில் மனமுடைந்த விவசாயி தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் வானம்பாடி கிராமத்தை சேர்ந்த பெருமாள் என்பவர் கடந்த ஆண்டு தவணை மூலம் 27 லட்சம் மதிப்புள்ள நெல் அறுவடை செய்யும் இயந்திரத்தை வாங்கியுள்ளார். கடந்த 3 மாதங்களாக நஷ்டம் ஏற்பட்டதால் தவணை தொகையை செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பெருமாளின் வீட்டிற்கு நேரில் சென்ற தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் அவரை தரக்குறைவாக பேசி மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த பெருமாள் டீசலை தன் மீது ஊற்றிக்கொண்டு தற்கொலைக்கு முயன்றார். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை சார்பில் கொடைக்கானலில் உள்ள வியாபாரிகள் மற்றும் வணிகர்களுக்கு ஒருநாள் பயிற்சி முகாம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உள்ள வியாபாரிகள் பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்க்கவும், என்ன பொருட்களை விற்கலாம், தடை செய்யப்பட்ட பொருட்கள் என்ன, கலப்பட பொருட்கள் குறித்த விளக்கங்கள் மற்றும் பயிற்சிகள் வழங்கப்பட்டது. இந்த பயிற்சி முகாமிற்கு உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் லாரன்ஸ் தலைமை வகித்தார். உணவு பாதுகாப்புத்துறை பயிற்சியாளர் முகமது சையது வியாபாரிகள் மற்றும் வணிகர்களுக்கு பயிற்சிகள் வழங்கினார். கூட்டத்தில் கொடைக்கானலை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட வணிகர்கள், வியாபாரிகள் கலந்து கொண்டனர். தரங்கம்பாடி அருகே மணல் கொள்ளையில் ஈடுபடும் மணல் குவாரியை நிறுத்த கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பகுதிகளில் உள்ள மணல் குவாரிகளில் அரசு அனுமதித்த ஆழத்தை விட கூடுதலாக சுமார் 30 அடி ஆழம் வரை மணல் எடுப்பதாகவும், இதனால் கடல் நீர் உட்புகுந்து விவசாயம் பாதிக்கப்படுவதாகவும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாய சங்கம் ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார், ஒன்றிய தலைவர் முருகன் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாக தொண்டர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். திருப்பத்தூர் அருகே தனியார் ATM இயந்திரத்தில் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் கசிநாயக்கன்பட்டி பகுதியில் தனியார் ATM இயந்திரத்தில் மர்ம நபர்கள் கொள்ளையடிக்க முயற்சி செய்துள்ளனர். இயந்திரத்தை உடைக்க முடியாததால் அப்படியே விட்டுவிட்டு சென்றுள்ளனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் கைரேகை நிபுணர்களை வரவழைத்து தடயங்கள் சேகரிக்கப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சூப்பர் ஸ்டார் ரஜினி நடிக்கும் லால் சலாம் படத்தின் மொய்தீன் பாய் கதாபாத்திர சிலையை திருப்பூரை சேர்ந்த ரஞ்சித் என்பவர் தத்ரூபமாக செய்து அசத்தியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் உடுமலையை அடுத்த பூலவாடி பகுதியை சேர்ந்த ரஞ்சித் மண்பாண்டங்கள் மட்டும் இன்றி சிலைகள், கால்நடைகள் என அனைத்து விதமான உருவ பொம்மைகளையும் செய்து வருகிறார். தீவிர ரஜினி ரசிகரான இவர் தனது பெயரை ரஜினி ரஞ்சித் என மாற்றிக்கொண்டுள்ளார். கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன் ரஜினியின் உருவ பொம்மை சிலை செய்த இவர் அதனை ரஜினியிடம் நேரில் கொடுத்து வாழ்த்து பெற்றார். அதை அடுத்து தற்போது லால் சலாம் படத்தில் நடித்து வரும் ரஜினியின் மொய்தீன் பாய் கதாபாத்திர சிலையை ரஜினி ரஞ்சித் 1 மணி நேரத்தில் செய்து அசத்தியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியை பதவி நீக்கம் செய்யுமாறு குடியரசுத் தலைவரை வலியுறுத்தி 1 கோடி கையெழுத்துக்களை பதிவு செய்து அனுப்பும் நிகழ்வு மதிமுக சட்டத்திட்ட திருத்தக்குழு உறுப்பினர் NS Rangasamy தலைமையில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுகவை சேர்ந்த சிறுபான்மையினர் நலன் மேற்கு மாவட்ட துணை அமைப்பாளர் முத்து பாபா, மதிமுக முன்னணி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதேபோல் திருவாரூர் புதிய ரயில் நிலையம் அருகே மதிமுக மாநில துணை பொதுச் செயலாளர் ஆடுதுறை ரா முருகன் தலைமையில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மதிமுக மாவட்ட செயலாளர்கள் ஸ்ரீதர், பாலச்சந்திரன், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆரூர் சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னையில் ஓசோன் நிறுவன வீட்டு உபயோகம் மற்றும் வீட்டு சமையலறை பாதுகாப்பு உபகரணங்கள் முதல் விற்பனை நிலையத்தின் துவக்க விழா நடைபெற்றது. சென்னை எழும்பூரில் முதன்முறையாக ஓசோன் நிறுவன வீட்டு உபயோகம் மற்றும் வீட்டு சமையலறை பாதுகாப்பு உபகரணங்களின் முதல் விற்பனை நிலையத்தின் துவக்க விழா நடைபெற்றது. இந்த புதிய விற்பனை நிலையத்தினை ஓசோன் குழுமத்தின் தலைவர் அபிஷேக் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நிறுவனத்தின் தமிழ்நாடு மற்றும் தெலுங்கானா மாநிலங்களின் தலைமை விற்பனை பிரிவு அதிகாரி தினேஷ்குமார் கூறுகையில், கடந்த 25 வருடங்களுக்கு மேலாக வீடு மற்றும் வணிக ரீதியாக பயன்படுத்தக்கூடிய கண்ணாடிகள் மற்றும் மர பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் அதிநவீன பாதுகாப்பு சாதனங்கள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் இந்தியாவிலேயே தயாரித்து விற்பனை செய்து வருவதாக அவர் தெரிவித்தார். சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 304 ரூபாய் அதிகரித்து 43,960 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இன்றைய தங்கம் வெள்ளி விலை நிலவரத்தை வழங்குபவர்கள் லலிதா ஜுவல்லரி. தங்கத்தின் விலையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கம் காணப்பட்டு வரும் நிலையில் தங்கத்தின் விலையானது சற்று அதிகரித்துள்ளது. அதன்படி 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 304 ரூபாய் அதிகரித்து 43,960 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை 5,495 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதேபோல் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து 76 ரூபாய் 70 காசுகளுக்கும், ஒரு கிலோ வெள்ளியின் விலை 76,700 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் 2 பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் பயணிகள் 98 பேர் படுகாயமடைந்தனர். அமெரிக்காவின் நியூயார்க் மாகாணத்தில் டபுள் டக்கர் பேருந்தும் நகர பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டு ஏற்பட்ட விபத்தில் 98 பேர் படுகாயமடைந்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த மீட்பு படையினர் விபத்தில் காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இதில் 18 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தில் காயமடைந்தவர்களில் 50 பேர் சுற்றுலா பயணிகள் என காவல்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். குடியேற்ற கொள்கை தொடர்பான உள்நாட்டு குழப்பத்தால் கூட்டணி அரசு சரிந்ததை அடுத்து 13 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த நெதர்லாந்து பிரதமர் மார்க் ருட்டே ராஜினாமா செய்துள்ளார். நெதர்லாந்து நாட்டில் கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. 4 கட்சி கூட்டணி அரசில் மார்க் ருட்டே பிரதமராக செயல்பட்டு வருகிறார். சமீபத்தில் புலம்பெயர்ந்தோர் தொடர்பான புதிய மசோதா ஒன்றை நெதர்லாந்து அரசு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தது. இந்த மசோதாவுக்கு கூட்டணி கட்சிகள் இடையே ஒருமித்த ஆதரவு கிடைக்கவில்லை. இதையடுத்து நெதர்லாந்து வரலாற்றில் நீண்ட காலம் பிரதமராக பணியாற்றிய மார்க் ருட்டே ராஜினாமா செய்துள்ளார். மார்க் ருட்டேவின் பதவி விலகல் நெதர்லாந்து முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மீண்டும் தலைப்பு செய்திகள். திமுக அரசின் நடவடிக்கையால் மண்ணும் மக்களும் செழித்துள்ளது. உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களின் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு விழாவில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பெருமிதம். மேகதாது அணை கட்டும் திட்டத்தை முறியடிக்க வேண்டும். உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள வழக்கை விரிவுபடுத்த வைகோ வலியுறுத்தல். பருத்தி கொள்முதலை உடனே துவங்க வேண்டும். பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கடிதம். மணிப்பூரில் தொடரும் வன்முறை. காவல்துறை அதிகாரி உட்பட 4 பேர் சுட்டுக் கொலை. குஜராத் உயர்நீதிமன்றம் தீர்ப்பை எதிர்த்து ரயில் மறியலில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியினர் மீது வழக்கு பதிவு. ராகுல் காந்தியை தேர்தல் களத்தில் எதிர்கொள்ள பிரதமர் மோடி அச்சப்படுவதாக KS அழகிரி பேட்டி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள மதிமுகம் பிரைம் யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.